ஈரான் அதிபர் படுகொலையா உலகை அதிரவைத்த இஸ்ரேல் உளவுப்படை மொசாத்தின் டாப் ஆப்ரேஷன்கள் லிஸ்ட் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதாக கூறப்பட்டாலும் இஸ்ரேலின் மொசாத் உளவு படை மறைந்திருந்து தாக்குதல் நடத்தி அளித்திருக்கலாம் என்கின்ற சந்தேகம் வலுவான பேசு பொருளாக இருக்கின்றது அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியன் ஆகியவற்றை விந்திய உலகின் அதிசக்தி வாய்ந்த உளவு அமைப்பாக இன்றும் கோலோற்றுவது மொசாத் மட்டுமே இஸ்ரேல் நாட்டின் உளவு அமைப்பு தான் மொசாத் தற்போது ஈரான் அதிபர் ரைசியின் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதா இஸ்ரேலால் தாக்கி அளிக்கப்பட்டதா என்கின்ற சந்தேகங்களுக்கு காரணமே மொசாத்தின் கடந்த கால நிகழ்கால அழிவு சரித்திரங்கள் தான் அப்படி என்னதான் செய்து விட்டது அறுபதுகளில் இஸ்ரேலின் மொசாத் அமைப்பு நடத்திய ஆபரேஷன் பினாலே உலகை பிரமிக்க வைக்கக்கூடியதுதான் பல லட்சக்கணக்கான யூதர்களை படுகொலை செய்து இன்றைக்கும் இஸ்ரேல் என்ற ஒரு நாடு உருவாக காரணமாக இருந்த ஜெர்மனி ஹிட்லரின் ரகசிய பாதுகாப்பு படை தளபதி தான் ஐக்மன் பல லட்சம் யூதர்களை கொண்டு குவித்ததில் முதன்மை பங்காளி இரண்டாவது உலக போரில் ஜெர்மனி தோற்று போய் ஹிட்லர் மரணித்து போக ஐக்மன் என்ன என தெரியாமல் போனது அவ்வப்போது பிடிப்பட்டார் என்கின்ற செய்திகள் தான் வந்தன இந்த பின்னணியில் அர்ஜென்டினாவில் பதுங்கியிருக்கின்றார் ஐக்மன் என்ற தகவலை யூத உளவாளிகள் மூலம் பெற்றது மொஷாட் பல மாதங்கள் காத்திருந்து ஐக்மனை அலேக்காக தூக்கிய மொஷாட் அர்ஜென்டினாவுக்கு சென்ற இஸ்ரேலிய அமைச்சரின் விமானத்தில் அந்த நாட்டுக்கு தெரியாமலேயே இஸ்ரேலுக்கு கொண்டு வந்து தூக்கில் போட்டு பழி தீர்த்தது ஐக்மனை பிடிக்க மொஷாட் மேற்கொண்ட நடவடிக்கையின் பெயர் ஆபரேஷன் பின்னாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் யாசர் அரபாத்தின் பலஸ்தீன விடுதலை படை தீவிர யுத்தம் நடத்தியது ஜெர்மனியில் மியூனிக்கில் ஒலிம்பிக் விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்க சென்ற இஸ்திரேலிய வீரர்களை பலஸ்தீன விடுதலை செய்தது இதற்கு அமைப்பு பலிதீர்க்க மேற்கொண்ட உளவு நடவடிக்கைகள் பயங்கரமானவை ஆயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வரை ஐந்து ஆண்டுகள் இடைவிடாமல் பலஸ்தீன போராளி குழுவின் ஒவ்வொரு தலைவரையும் இலக்கு வைத்து அழித்துக் கொண்டே இருந்தது என்பது பின்னாளில்தான் வந்தது சிரியாவில் காஹன் என்பவர் தேச துரோகி ஒரு தேச பக்தர் இஸ்ரேலின் மொசாத் எந்த எல்லைக்குள் ஊடுருவலை மேற்கொள்ளும் என்பது கோஹன் ஒரு நல்ல உதாரணம் சிரியாவின் துணை பாதுகாப்பு செயலாளராக நியமிக்கப்படக்கூடிய அளவுக்கு செல்வாக்கான நபராக இருந்தவர் கோஹன் அப்படி செல்வாக்கு மிக்க நபருக்கு சிரியாவின் அத்தனை ராணுவ ரகசியங்களும் அத்துப்படி இஸ்ரேலுக்கு எதிரான சிரியாவின் தும்மல் கூட மொசாத்துக்கு சென்று சேர அந்த நாடு ரொம்பவே குழம்பி போனது இதனால் சிரியாவின் தோழன் அன்றைய சோவியத் யூனியன் உதவியை நாடியது சோவியத் யூனியன் சந்தேகத்தின் அடிப்படையில் கோஹனை உளவு பார்க்க இறுதியில் கையும் களவுமாக அவர் சிக்கிவிட்டார் பின்னர்தான் பல ஆண்டுகளாக மொசாட்டால் வளர்த்தெடுக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட பக்கா உளவாளி கோகன் என்பது அம்பலமானது இதனால் சிரியா அரசு கோகனை தூக்கிலிட்டு கொன்றது இஸ்ரேல் தேசபக்த மாவீரனாக போற்றுகின்றது ஈரானிய அணு ஆயுத திட்டங்களை நாசமாக்க ஈரான் கருவிகளை கொள்முதல் செய்யும் ஐரோப்பாவில் போலி நிறுவனங்களை உருவாக்கியது இஸ்ரேலின் மோசாத் பல்வேறு முறைகேடுகள் மூலம் ஈரான் அரசுடன் நெருங்கி அணுசக்தி திட்டங்களுக்கு போலி கருவிகளை கொடுத்து விளையாடி பார்த்துவிட்டது மோசாத் ஈரானின் அணு விஞ்ஞானிகள் இன்றளவும் அடுத்தடுத்து மொசாத் உளவுப் படையினரால் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றனர் இன்றைக்கு பலஸ்தீனத்தில் ஹமாசுடன் மோதுகிறது இஸ்ரேல் இந்த மோதல்களுக்கு அதாவது இஸ்ரேலை ஹமாஸ் பன்பம் தீர்க்க ஒரு காரணம் ஹமாஸின் அறிவியல் தொழில்நுட்ப மூளை அல் ஸ்வாரியை துனுசியாவில் வைத்து கதையை முடித்ததுதான் எனவும் சொல்லப்படுகின்றது இத்தகைய அபாயகரமான மொஷாத் அமைப்புத்தான் ஈரான் அதிபர் ரைசி பயணித்த ஹெலிகாப்டரை தாக்கி அழித்திருக்கும் என வலுவான சந்தேகம் முன்வைக்கப்படுகின்றது